அண்ணாவையும் படிங்க, அண்ணாமலையும் படிங்க. அண்ணாவை படித்தீர்கள் என்றால் முதலமைச்சராகலாம், அண்ணாமலை படித்தீர்கள் என்றால் தெருவுக்கு வரலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை.
சார் அது என்ன பண்ண நீங்க சொன்ன மாதிரி
என்ன ஒரு ஆட்டம் மாதிரி இவர் ஏதோ பெரியார் மாதிரியும். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானும் அவரு பெரிய மாபெரும் முதுபெரும் தலைவர், இப்போ காமராஜர், இவர் வந்து அண்ணா, அவர் நயினார் வந்து பெரியார், ஒரு முப்பெரும் தலைவர்கள் இவர்கள் அப்படி போடுறாங்க. சந்திக்கிறாங்களா, சந்திக்கலாம், கட்டி பிடிக்கிறாங்களா, பரவர பார்க்குறாங்களா, வயிறு ஆக்குறாங்களா, ஏரிவேந்தர் கூட்டம் நடத்துறாரா, அங்கே இவர் வராரா அவர் வராரா, ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறாங்களா, இப்படின்லாம் பண்ணிட்டு இருந்தா ஒருத்தரை கூட காணும், ஒருத்த நாளை காணும்.
தமிழகத்தை மாற்ற.
அண்ணாமலை டோட்டலா என்ன பாவம் செஞ்சா என் கட்சிக்காரன்ற மாதிரி தான் கேட்கிறேன். அண்ணாமலை சரியா வேலை பார்க்காம இருந்தா பரவாயில்ல, இருக்கிற 100 பேரை 50 பேரை ஆக்கிட்டா பரவாயில்ல. நோட்டா கீழே இருந்த கட்சியை அவ்வளோ கஷ்டப்பட்டு திருப்பூர்ல பல்லடத்துல கூட்டத்தை போட்டு வடக்கனெல்லாம் கூப்பிட்டு 10,000 பேரை கண்ணில் காமிச்சிருக்காரு மோடி. மோடிக்கு என்னைக்கு 10,000, 10 பேர் கூடயே ஓடி வருவான். ரோட் ஷோன்ற பேர்ல ஒரு 50 பேர் ஓடுவான், திருப்பி ஓடிடுவான், திருப்பி ஓடிடுவான், திருப்பி ஓடிடுவான். அப்படின்னு இந்த மோடிக்கு 10,000 பேரை கண்ணில் காமிச்சது யாரு? அண்ணாமலை. இன்னைக்கு அண்ணாமலை நிலைமை என்ன? திருப்பி போய் புல் வாங்குறது, அதை வாங்குறது, அதை போட்டிங்களா, அதை போட்டிங்களா, கழனி வச்சிங்களா, மாட்டுக்கு தண்ணி வச்சிங்களான்ற ரேஞ்சு கொண்டு விட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நிலைமையாக இருக்குது.